ஒரு காட்டுல அழகான ஒரு குருவி ஒண்ணு இருந்துச்சு. அது பேரு மீனு. மீனு குருவி அழகா இருந்தாலும் அது கர்வம் இல்லாம இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு நாள் மீனு குருவிய பாக்கறதுக்காக அங்க கிக்கோன்னு ஒரு கிளி வந்துச்சு. உன்னை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது, என்ன விஷயம் கிக்கோ?
ஆ மீனு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன விஷயம்னு உனக்கு தெரிஞ்சா நீயும் சந்தோஷப்படுவ. எல்லாம் உன்னோட வரன் சம்பந்தமா தான் மீனு குருவி. எனக்கு தெரிஞ்ச அண்ணனோட பையன் உன்னை நாளைக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கான் மீனு. அவன் பார்க்க ரொம்ப அழகா இருப்பான். நீ நாளைக்கு அவனை பார்த்தா நீயும் ரொம்ப சந்தோஷப்படுவ.
அப்படியா கிக்கோ? ஆமா, அவங்க பேர் என்ன?
அவன் பேரு சிண்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த வரன் உனக்கு கண்டிப்பா அமைஞ்சிடும்னு நினைக்கிறேன் மீனு. நீயும் பார்க்க அழகா தான் இருக்க. சிண்டுக்கும் உன்னை பார்த்த உடனே பிடிச்சு போயிடும்னு நினைக்கிறேன்.
மறுநாளும் ஆச்சு. கிக்கோ கிளி, சிண்டு குருவி, லூனா பாட்டி எல்லாரும் மீனு குருவி வீட்டுக்கு வந்தாங்க. சிண்டு குருவிய பார்க்க ரொம்ப அழகா இருந்தான். அவன் பரம்பரை பணக்காரன். அதை நினைச்சு மீனு குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. சிண்டு குருவிக்கும் மீனு குருவி அழகா இருந்ததுனால பிடிச்சிருந்துச்சு.
மீனுக்குருவி, நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க. எனக்கு அழகா இருந்தா ரொம்ப பிடிக்கும். அழகா இல்லைன்னா எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் ஒரு பரம்பரை பணக்காரன், பார்க்கவும் அழகா இருக்கேன். என்னோட மனைவி பார்க்க ரொம்ப அழகா இருக்கணும். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கேன்.
எவ்வளோ நல்ல விஷயம் இது. எவ்வளோ நாளைக்கு அப்புறம் நம்ம காட்டுல விசேஷம் வரப்போகுது. எல்லா பறவைகளும் ஒன்னா சந்தோஷமா இருப்போம்.
ஆ லூனா பாட்டி, மீனுக்குருவிக்கு கல்யாணம் நடந்தா ஜாலியா இருக்கும். மீனுக்குருவி, சிட்டுக்கும் உன்னை பிடிச்சிருக்கு. உனக்கு சிட்டுவை பிடிச்சிருக்கா?
ஆ, எனக்கும் பிடிச்சிருக்கு. எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கு. எனக்கு கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் கிக்கோ கிளி, லூனா பாட்டி உங்க ரெண்டு பேருக்கும் என் வீட்டுல விருந்து வைக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. நீங்க கண்டிப்பா வரணும். மறுநாள் காலையில சிண்டு குருவி விருந்து வைக்கலான்னு உணவு எடுக்கிறதுக்காக காட்டுக்கு பறந்து போயிட்டு இருந்துச்சு. உணவு தேடி ரொம்ப தூரம் பறந்து போயிட்டு இருந்ததுனால ரொம்ப களைப்பா இருந்துச்சு. மீனு குருவி ஒரு மரத்துல உட்காந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தது. அப்ப அந்த இடத்துக்கு மில்லின்னு ஒரு கழுகு வந்தது. மரத்துக்கு மேல மீனு குருவி இருக்கிறத பார்த்து மில்லி கழுகு சந்தோஷப்பட்டுச்சு. அந்த மில்லி கழுகு மீனு குருவி கிட்ட போச்சு.
நான் ரெண்டு நாளா எதுவுமே சாப்பிடல. இன்னைக்கு எனக்கு ஒரு அழகான குருவி ஒண்ணு என் கையில மாட்டிக்கிச்சு. நான் உன்னை இப்ப சாப்பிட போறேன்.
அப்படின்னு மில்லி கழுகு சொன்னதும் மீனு குருவி பயந்துட்டு அங்கிருந்து பறந்து போக ஆரம்பிச்சுச்சு. மில்லி கழுகும் மீனு குருவிய பிடிக்கிறதுக்காக பின்னாடியே பறந்து போச்சு. மீனு குருவியும் அதனால முடிஞ்ச வரைக்கும் வேகமா பறந்து போச்சு. ஒரு கட்டத்துல மீனு குருவியால பறக்க முடியாம அவ்வளோ மேல இருந்து கீழே விழுந்துடுச்சு. மில்லி கழுகும் மேலேயே தேடி பார்த்துட்டு அங்க இருந்து போயிடுச்சு. மீனு குருவியும் கழுகு கிட்ட இருந்து தப்பிச்சிடுச்சு. ஆனா அதோட ரெக்க உடைஞ்சு ரத்தம் வந்துச்சு. மீனு குருவியும் அங்கேயே மயக்கம் போட்டுடுச்சு. அதே சமயம் அந்த பக்கம் புறா பறந்து போயிட்டு இருந்துச்சு. கீழே மீனு குருவி அடிபட்டதை பார்த்து அங்க போச்சு.
டாக்டரை கூட்டிக்கிட்டு வந்துச்சு. டாக்டரும் மீனுக்குருவிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாரு. இந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு கிக்கோ கிளி லூனா பாட்டி அங்க வந்தாங்க. மீனுக்குருவிக்கு அடிபட்டு இருக்கிறத பார்த்து அவங்க கவலைப்பட்டாங்க.
டாக்டர், மீனுக்குருவிக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே இருக்கு?
அதோட ரெக்கை உடஞ்சிடுச்சு.
அச்சச்சோ, அப்ப மீனுக்குருவியால பறக்கவே முடியாதா இனி?
அப்படிலாம் இல்ல, ரெக்கை தனியா உடஞ்சிருச்சு. நானும் ரெக்கையை சேர்த்து கட்டு போட்டு வச்சிருக்கேன். ஃபியூச்சர்ல ரெக்கை ஒட்டுச்சுன்னா மீனு குருவியால பறக்க முடியும். ஒருவேளை ரெக்கை ஒட்டலைன்னா பறக்க முடியாது. நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிட்டேன்.
அட கடவுளே, இதுக்கப்புறம் நீங்க தான் எப்படின்னா மீனுக்குருவிக்கு குணப்படுத்தணும்.
மறுநாள் கிக்கோ கிளி லூனா பாட்டி மீனு குருவிக்கு உணவு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
மீனுக்குருவி, நானும் கிக்கோவும் உனக்காக உணவு எடுத்துட்டு வந்திருக்கோம். நீ நல்லா சாப்பிடுமா.
மீனுக்குருவி, உனக்கு எதனா தேவைனா தயங்காம என்கிட்ட கேளு, நான் பண்றேன்.
மீனுக்குருவி, நீ கவலைப்படாத, உனக்கு எல்லாம் சீக்கிரமா சரியாகிடும். நீ அதை பத்தி நினைச்சும் மனச போட்டு குழப்பிக்காதம்மா.
ஆ லூனா பாட்டி, கிக்கோ கிளி, உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் கஷ்டத்துல இருக்கும்போது என் கூட நீங்கெல்லாம் இருக்கீங்க, அதனால எனக்கு கஷ்டமே தெரியல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதே சமயம் அந்த இடத்துக்கு சிண்டு குருவி வந்துச்சு. மீனு குருவிக்கு அடிபட்டதா பார்த்துச்சு.
மீனுக்குருவி, உனக்கு என்ன ரெக்கையில அடிபட்டுடுச்சா? அப்ப இதுக்கப்புறம் உன்னால பறக்கவே முடியாதுல்ல. இதுக்கப்புறம் நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ண முடியும்? நம்ம கல்யாணத்தை கேன்சல் பண்ணிடலாம்.
ஏன் இப்படி சொல்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னால பறக்க முடியும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்தா என்னாலையும் பறக்க முடியும். நீங்க கல்யாணத்தை கேன்சல் பண்ணிடாதீங்க.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது மீனு. ஒரு வேளை உன்னால பறக்க முடியாம போனா அப்புறம் நான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணதுக்கு பிரயோஜனமே இருக்காது. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் பக்கத்து காட்டுல ஒரு பொண்ணை பார்த்துட்டேன். அது உன்னை விட பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளையில நான் அந்த குருவியை தான் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன்.
டின்ட்டு, இது ரொம்ப பெரிய தப்பு. மீனுக்குருவிய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டு இப்ப வேற பொண்ண கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ற. மீனுக்குருவி உன்னை நம்பி தானே கல்யாணத்துக்காக உணவு எடுக்க போகும்போது அடிபட்டு ரெக்க உடைஞ்சிச்சு.
போதும் நிறுத்துங்க. விட்டா எல்லா பழியும் என் மேல போட்டுடுவீங்க போல. நான் சொன்னது சொன்னதுதான். நான் மீனுக்குருவிய கல்யாணம் பண்ண மாட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டு சிண்டு குருவி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு.